இன்றைக்கி திப்பிலி ரசம் வைக்கலான்னு இருக்கிறோம்மா. திப்பிலி ரசம் சளிக்கு, நம்மளுக்கு இரும்பலுக்கு, சளிக்கு, நம்ம ப அந்த மழைக்கு விட்டு விட்டு மழை பெய்யறது, மார்சளி, இதுக்கெல்லாம் நம்மளுக்கு இந்த இது திப்பிலி ரசம் நல்லது. திப்பிலி நல்லது. அதனால் ரசம் வைக்கிறேன், திப்பிலி ரசம் வைக்கிறேன். திப்பிலி ஒரு பத்து திப்பிலி போட்டுக்கிறேன். மிளகு மாதிரியே நீட்டாக இருக்கும். இதுதான் திப்பிலி. திப்பிலி என்ன தெரியாதவங்க இருக்கிறீங்க, நாட்டு மருந்து கடையில் கேட்டாலே கிடைக்கும் திப்பிலின்னு சொல்லிட்டு. நல்லா கடையில் நல்லா திப்பிலியை வாங்கிட்டு இந்த மாதிரி லைட்டாக காய வச்சுக்கணும். இது ஒரு பத்து போட்டுக்கலாம். கடையில் எது விலைலாம் ரேட்டு அதிகம், அதனால் நம்ம ஒரு பத்து போட்டுக்கிறோம். குழந்தைங்களுக்கு சாதம் ஊட்டுறது, எங்கள் பேத்தி இருக்கிறா, அது சாதம் ஊட்டுறதுக்கு தான் இது போட்டேன். இது ஒரு அரைக்கரண்டி மிளகு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை ஒரு முக்கால் கரண்டி ஜீரகம் வச்சுருக்கிறேன். இப்போ ரசத்துக்கு பூண்டு ஒரு நாலு வத்த வத்த மிளகா, நீட்டு மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது பூண்டு. புளி இதை ஊற வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து தக்காளி ரெண்டே ரெண்டு தக்காளி தான், ரொம்ப தக்காளி போட வேணாம். தக்காளி போட்டால் தக்காளி ரசமாகிடும். அதனால் ரெண்டே ரெண்டு தக்காளி இதுக்கு இதுதான். இதை வந்து நான் அம்மியில் வந்து கையிலேயே அம்மியில் நுணுக்கிட்டு வந்துடுறேன். இதை மாதிரி தட்டிட்டோம்னா அது வந்து நம்ம இயற்கையாக அம்மியில் வச்சு அரைக்கிறது, நுணுக்கிறது, இது நல்லாயிருக்கும் ரசம். அவ்வளோதான். இது ரொம்ப நம்ம மிக்சிலாம் அரைக்கக்கூடாது. மிக்சியில் அரைச்சா அது வந்து குழம்பு மாதிரி ஆகிடும். ஒரு லைட்டாக ஆற ஆற லைட் சிறுகருப்பு கசப்பு வரும். இந்த மாதிரி அம்மியில் நம்ம இந்த மாதிரி தட்டிக்கணும். சரி, இப்போ வந்து ஜீரகத்தை வச்சுக்கிறோம். இது வந்து புள்ள குழந்தை பெற்றவங்களுக்கு இது கொடுப்பாங்க இந்த ரசம். இது வந்து மருந்து மருந்து குழம்பு தான் இது. மருந்து ரசம்னு நினச்சிக்கலாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது இது. வாழ்வு குறையும். நம்ம தேவைன்ற அளவுக்கு புளிப்பு போட்டுக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப வைக்கக்கூடாது. இது கருவேப்பிலெல்லாம் இதை வந்து கரைச்சிக்க வேணாம். இதில் நம்ம கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். இதுக்கு எண்ணெய் ஊற்றுறேன், அவ்வளோதான். ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், அதே அதிகம்தான். இது தேவைண்டா கடுகு, வெந்தயம், ஒரு ரெண்டு வத்த மிளகா. இதை போட்டு இதில் கரைச்சிக்கலாம். நம்ம அரைச்சாந்ததில் இதில் கரைச்சிக்கலாம்.
நம்ம மிக்சியில் அ அம்மியில் அரைச்சாந்தோம் இல்லையா, இது உங்களுக்கு அம்மி இல்லைன்னு சொன்னால் நம்ம வீட்டில் கல்லுங்க இருக்கும், எப்படியும் பூண்டு தட்டுற கல், அதில் போட்டு நுணுக்கிங்க. ஏன்னா நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கக்கூடாது. மிக்சியில் அரைச்சோம்னா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைக்கிறதுனால அது அந்த ரசம் நல்லா இருக்காது, அந்த வாசனை வராது. நம்ம இந்த மாதிரி அம்மியில் இல்லைன்னு சொன்னால், அம்மி இல்லைன்னு சொன்னால் நம்ம கல், நம்ம எப்படியும் நம்ம வீட்டில் பூண்டு தட்டுற கல் வச்சுருப்போம் இல்லையா, அந்த கல்லில் இது மாதிரியே நம்ம கரைச்சிக்கலாம். நான் வந்து இது நாலு பேர் சாப்பிட்றதுக்கு வச்சுருக்கிறேன். இங்கே நீங்கள் நாலு பேர் அஞ்சு பேர் அதிகமாக இருந்தால் கூட கொஞ்சம் மிளகும் போட்டுக்கலாம், திப்பிலியும் போட்டுக்கலாம். அது நம்மளோட சௌகரியம் தான். அவ்வளோதான். இதுக்கு பெருங்காயம் போடணும். மஞ்சத்தூள் போட்டுட்டேன், பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதுக்கு இவ்வளோ பெருங்காயம் போட்டால் போதும். இது இப்படியே மூடிடலாம். ரசம் இந்த கொதி வந்துருச்சு. ஒரு ஒரு வாட்டி கலக்கி விட்டுடுவோம். கலக்கி விட்டுட்டு லைட்டாக தண்ணியை ஊற்றிட்டு இறக்கிடலாம். இதுக்கு வந்து நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி லைட்டாக தூவினா போதும், ரொம்ப வேணாம். இதுக்கு ரொம்ப போடக்கூடாது. அது ரொம்ப போட்டோம்னா அது திப்பிலி குழம்பு மருந்து குழம்புக்கு அர்த்தம்லாம் போயிடும். அவ்வளோதான். இதுக்கு மேலே எதுவும் இப்போ கருவேப்பிலாம் போட வேணாம். அப்படியே லைட்டாக ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருக்கோம். நம்ம அப்படியே கவுத்தி வச்சுருவோம். ரசம் ரெடி. இது நல்லது உடம்புக்கு, தயவுசெய்து செய்து சாப்பிட்டு பாருங்கள். இது ஒரு வேலை, பெரிய வேலை கிடையாது. உடம்புக்கும் நல்லது, சளி நல்லது, மார் சளி குழந்தைங்களுக்கு, சின்ன ஒரு வயசு குழந்தைங்க சாதம் ஊட்டுறதால அதுங்களுக்கு இதை ஊற்றி ஊட்டுறதுனால எந்த பாதிப்பும் இல்லை. அதுங்களுக்கும் இந்த சளி, மார்கண்ட சளி, மார் சளியெல்லாம் கரையும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் அமுக்குங்க.